சரணம் சுவாமியே சரணம் ஐயப்பா ஐயப்பா பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம் ஐயப்ப பக்தர்கள் யாராச்சும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் புதுசாக பார்த்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா தரிசனம் அஃபிஷியல் முழுக்க முழுக்க ஆன்மீகம் கண்டென்ட் மட்டும் தான் ஸோ ஐயப்பன் கோவிலில் மாதம் மாதம் தமிழ் மாதங்கள் ஐந்து நாள் நடை எப்போது அங்கே உள்ள வாய்ப்புகள் அண்ட் மற்ற ஆன்மீக கோவில் பிரதிஷ்டையான திருச்செந்தூர் கோவிலாக கூட அனைத்து ஆன்மீக கோவிலும் நம்ம சேனலில் இருக்கும் ஸோ மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க அனைவருக்கும் வணக்கம் நான் என்னோடய வாழ்க்கையில் முத முறை ஐயப்பனை தரிசனம் பண்ண அந்த ஒரு நொடியில் எனக்குள்ளே நடந்த மாற்றங்களாக இருக்கட்டும் அந்த ஐயப்பனை பார்த்து அந்த ஒரு சங்கம் எனக்குள்ள இருந்த ஒரு மகிழ்ச்சியாகட்டும் அந்த குழந்தை ஐயப்பனை பார்த்த உடனே எனக்குள்ள இருந்த ஒரு குழந்தை தன்மையாகட்டும் எனக்கு வந்து வேற அளவில் அது வந்து விவரிக்க முடியாத ஒரு அனுபவம் ஸோ அதை பற்றி நான் சொல்கிறேன் ஐயப்ப பக்தர்கள் யாராச்சும் புதுசாக பார்த்தீங்கன்னா நீங்கள் உங்களோட முதல் ஐய தரிசனம் எப்போ போகிறீங்க அண்ட் நீங்கள் தான் ஃபஸ்ட் டைம் போயிட்டு வந்திருக்கீங்கன்னா கமெண்ட் செக்ஷனில் உங்களோட பயணத்தை பற்றி ஒரு சிறு குறிப்பு கமெண்ட் செக்ஷனில் சொல்லிட்டு போயிருங்க இப்போ நீங்கள் பார்த்துட்டு அந்த பஸ் ட்ராவல் இது வந்து நீலகிரியை அந்த செங்கோட்டை தாண்டி ஒரு ஊர்லேருந்து நம்ம வந்து பம்பைக்கு போகிற ஒரு பஸ் ட்ராவல் ரூட்டு தான் மலை மேலே ஏறுற ரூட்டு தான் இது எனக்கு எனக்கு இந்த பஸ் டிராவல் ரூட்டில் போதே நம்ம ஏதோ ஐயப்பன் பக்கத்தில் போகிற மாதிரி எனக்கு வந்து ஒரு சின்ன ஃபீல் இருந்துச்சு அவ்வளோ சந்தோஷமான அவ்வளோ இனிமையான அருமையான ஒரு தருணம்னு சொல்லலாம் ஐயப்பனை பார்க்கறதுன்னு அவ்வளோ சீக்கிரம் பார்க்க முடியாது அது கடும் விரதம் இருக்கணும் அண்ட் அதுக்குன்னு ஏகப்பட்ட நிறைய ரூல்ஸ் அண்ட் ரெஸ்ட்ரிக்ஷன் இருக்குது பட் ஆனால் நான் ஒரு ஒரு வாசம் ஒரு மாதமாக விரதம் இருந்தேன் நான்வெஜ் வந்து சாப்பிடாமல் இருந்தேன் பட் மேக்சிமம் நாங்கள் வந்து நான்வெஜ் சாப்பிட்றது காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா ஐயப்பன் வந்து அவ்வளோ சுத்தப்பத்தமாக நீங்களே அந்த மலைக்கு போனீங்கன்னா ஏன் இவ்வளோ ரூல்ஸ் சொல்கிறாங்க ஐயப்பனை பற்றி ஏன் இவ்வளோ நெகட்டிவ் கமெண்ட் சொல்கிறாங்க அது சரியாக தப்பாங்கிறது உங்களுக்கே தெரியும் அண்ட் அது அதுமாவாக பார்த்தீங்கன்னா அந்த ஐயப்பன் கோவிலில் நம்ம போன பாதை பார்த்தீங்கன்னா சிறுவழி பாதை அந்த சிறுவழி பாதையில் போனவங்க எல்லாத்துக்குமே தெரியும் பதினெட்டு ஷெட்டு இருக்கும் நம்ம பதினெட்டு படி சொல்லுவோம் இல்லையா பதினெட்டாம் படி கருப்பு வந்து வாசலில் இருப்பாங்க அண்ட் அதே மாதிரி பதினெட்டு ஷெட் இருக்கும் அந்த சிறு வளையில் அப்புறம் தான் போனோம் அந்த ஒவ்வொரு செட்டாக இருக்கும் நீங்கள் அந்த செட்டை கணக்கு பண்ணி பண்ணீங்கன்னா பதினெட்டாவது செட்டு முடிஞ்ச பிறகு கொஞ்சம் தூரம் கீழே ஒரு இறக்கத்தில் இறங்கி போனீங்கன்னா உங்களுக்கு ஐயப்பன் கோவில் வந்துடும் அந்த ஒரு கோவில் தூரத்துலேருந்து பார்க்குற அந்த ஒரு மொமெண்டே வேற லெவலில் லைஃப்பில் ஒரு கோஷ்பம்சா இருக்குன்னு சொல்லலாம் அண்ட் சத்தியமாக சொல்கிறேன் ஐயப்பனை நீங்கள் பார்த்ததே இல்லை அப்படின்னா கண்டிப்பாக கிளம்பி போய் பார்த்துருங்க ஐயப்பனை பார்த்த அந்த ஒரு நொடி அந்த ஒரு செகண்டில் உங்கள் லைஃப் கண்டிப்பாக மாறும் உங்களுக்கு இருந்த நெகட்டிவிட்டி ஃபுல்லாக ஸ்ப்ரெட் ஆயிடும் அண்ட் அது போக பார்த்தீங்கன்னா ஐயப்பன் கோவிலில் வேற என்னலாம் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு அதெல்லாம் சொல்லிடுறேன் முதல்ல வந்து மாளிகைபுரம் கோவில் அரண்மனைன்னு ஒன்று இருக்கும் அண்ட் அது போக பார்த்தீங்கன்னா மஞ்சள் அம்மன் சொல்லிட்டு ஒன்று இருக்கும் அண்ட் இதெல்லாம் நீங்கள் தர் கண்டிப்பாக தரிசனம் போனோன்னா அதெல்லாம் அவ்வளோ அருமையான ஒரு சின்ன சின்ன விஷயங்கள் ஐயப்பன் கோயிலில் நம்மளை சுற்றி இருக்க நம்மளை சுற்றி நம்மளைக்காண்டி வச்சிருக்கிற மாதிரியே ஒன்று இருக்கும் பட் ஆனால் அதுக்கெல்லாம் ஒவ்வொன்று தனி கதை இருக்குது அதை வந்து நம்ம வர வீடியோவில் நம்ம பார்க்கலாம் இந்த ஒரு சீரிஸில் பார்த்தீங்கன்னா நம்ம ஐயப்பனை தரிசனம் பண்ணுறதுக்கு பொது லைனில் தான் போனோம் ஏன்னா நம்ம வந்து இருமுடி இருமுடிக்கட்டலை விரதம் மட்டும்தான் இருந்து போகிறோம் ஸோ திருச்செந்தூரில் வந்து நைட்டு ஒரு பத்து மணி போல் வேனில் ஐயப்பன் ஃபோட்டோ கட்டிட்டு திருஷ்டி கழிச்சுட்டு தேங்காய் உடைச்சிட்டு நம்ம கிளம்பிட்டோம் கிளம்பிட்டு நேர காலையிலிருந்து நான் சொன்னேன் இல்லையா இந்த பஸ் டிராவல் ரோடு இந்த பம்பைக்கு போகிற பஸ்ல ஏறிட்டோம்னு சொன்னோம் இல்லையா ஸோ இந்த மாதிரி நம்ம ஏறி போயிட்டு இருக்கோம் போன பறவை பார்த்தீங்கன்னா அங்கே இறங்கின பறவு நடக்க ஆரம்பிச்சோம் நடக்க ஆரம்பிச்சோம் நடந்துக்கிட்டே இருக்கும் பேக்கெல்லாம் பக்கத்தில் லாக்கர் இருந்துச்சு அங்கே வச்சாச்சு பம்பையில் குளிச்சாச்சு பம்பையில் நாங்கள் குளிச்சு முடிச்ச பிறகு வெள்ளம் வந்துருச்சுன்னு சொல்லிட்டு பம்பையில் குளிக்கிறவங்க எல்லாத்தையும் வெளியே ஏற்றிட்டாங்க அண்ட் அது குளிக்கிறதுக்கு வேறு ஒரு ஏற்பாடு பண்ணிட்டாங்க அண்ட் அங்கே உள்ள போலீஸ்லாம் பார்த்தீங்கன்னா வேறு லெவலு சூப்பராகவே ரெஸ்பான்ஸ் பண்ணாங்கன்னே சொல்லலாம் இந்த பப்ளிக்கிட்ட கோபப்படுறது அந்த மாதிரி எதுவுமே பண்ணல நம்மளுக்கு வந்து அவ்வளோ சாட்டிஸ்பேக்ஷனாக இருந்துச்சு ஏன்னா நம்ம கோவிலுக்கு தரிசனம் பண்ணும்போது அங்கே நம்மளை சுற்றி நடக்கிற தான் அந்த ஒரு ஆன்மீக பயணத்தை வந்து நம்ம மனசில் வந்து ஆழமாக பதிய வைக்கும் அது வந்து நிச்சயமான ஒரு உண்மை அது வந்து பண்ணி உங்களுக்கு இதை நான் சொல்கிறத உங்களுக்கு புரிஞ்சதுன்னா நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் வந்து நீங்கள் அதுக்குள்ளே தான் நீங்கள் விளக்கத்தை வந்து நீங்கள் சொல்லலாம் அண்ட் ஆமாம் எனக்கு அப்படி நடந்துச்சு நானும் ஐயப்பனை முதல் தடவை தரிசனம் பண்ண போனால் எனக்குலாம் அப்படி இருந்துச்சுன்னு சொல்லி நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் என் கூட வந்து நம்ம குடும்பத்துக்குள்ள வந்து பேசிக்கலாம் ஸோ பார்த்திங்கன்னா நம்ம பொம்பையில் நீர் ஆடிட்டு ட்ரெஸ் எல்லாம் மாற்றிட்டு பே லாக்கர் ரூமில் போய் பேக்கெல்லாம் போட்டுட்டு அண்ட் அப்படியே படியை ஏற ஆரம்பித்தோம் ஏற ஆரம்பித்தோம் திட்டத்தட்ட பதினெட்டு ஷெட்டு நம்ம பதினெட்டு படி சொல்ல தெரியுமா இருமுடி கட்டி பதினெட்டு படிகள் ஏறி ஐயப்பனை தரிசனம் பண்ணுறது மாதிரி இருமுடி கட்டாம நம்ம வந்து இருமுடி கெட்டினாலும் கெட்டினாலும் அந்த பதினெட்டு ஷெட்டு வழியாக மூணு சிறுவழி பார்த்து